Anna please read மத்தேயு 5:28, read to all boys. மத்தேயு 5:28 என்ன இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்னா வாசிக்க பார்ப்போம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. எப்படியா? இச்சையோடு பார்க்கிற எவனும் ஒரு ஸ்திரீயை, ஒரு பெண்ணை பார்த்தான்னா, அவளை இச்சையோடு பார்த்தான்னா அந்த இடத்துல விபச்சார பாவம் செய்தாயிற்று, விபச்சார பாவம் அந்த இடத்துல செஞ்சாச்சு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. இச்சையோடு பார்க்கறதுன்னா ஃபர்ஸ்ட் என்னது? ஃபர்ஸ்ட் இந்த பாயிண்டை யாருமே ஏற்றுக்கிட்டே மாட்டுக்காங்க. என்ன செய்யணும் எனக்கு தெரியல. ஒரு பெண்ணை அவள் அழகா இருக்கா, அவள் அழகா மேலேருந்து கீழே வர ரசிக்க இப்படின்லாம் சொல்லி, இதுதான் அழகை ரசிக்க தான் செய்யணும், அழகை ஆராதிக்கணும் இப்படின்லாம் நிறைய சினிமா பார்க்காதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்காங்க. சினிமாவே பார்க்காதீங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்காங்க. கேட்டால் சினிமாவில் இன்னும் நிறைய நல்லது இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ வருது. ஒருத்தர் திருப்பி திருப்பி கமெண்ட் பண்ணிருக்காரு, அதுக்கு தனியாக ஒரு வீடியோ வருது. ஒரு பெண்ணை இச்சோடு பார்க்கும் எப்படின்னா, பார்த்து அப்படி அழகா இருக்கா அப்படின்னு சொல்றது அங்கே உனக்கு பாவமாக வந்து நிற்கி. என்ன பாவம்? விபச்சார பாவமாக வந்து நிற்கிங்கிறாரு. அழகா இருக்கான்னு சொல்றது, காம்ப்ளிமெண்ட் பண்ணுறது வேற, நீங்கள் பார்க்குற கண்ணோட்டம் வேற. என்ன கண்ணோட்டத்தில் பார்க்குறீங்கன்னு ஒரு இது இருக்குது. உங்களுக்கு வேண்டப்பட்ட தேவை உள்ளவங்களெல்லாம் நல்ல வேற மாதிரி தான் பார்ப்பீங்க. நீங்கள் வேற விதமாக பார்க்கணும்னு நினைக்கிற நிறைய பேரை வேற மாதிரி தான் பார்ப்பீங்க. நீங்களே உங்கள் மனசுக்குள்ளே நீங்களே போய் சொல்லிட்டு இல்லை இல்லை எல்லாரும் நான் இப்படி தான் பார்க்கேன், எனக்கு மனசுக்குள்ளே ஒரு இதுவுமே இல்லை, நீங்களே இருக்காதீங்க. கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஒரு தப்பு இருந்தால் அதை மாற்றிக்கிட பாருங்க. அதை எதிர்த்து வாதம் பண்ண பார்க்காதீங்க. கண்டிப்பாக மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்குமே தவிர நீங்கள் வாதம் பண்ணீங்கன்னா ஒரு பிரயோஜனம் வந்து சேர போகிறதில்ல. நான் சொல்லிட்டு போக போகிறேன், ஆண்டவரும் சொல்லியிருக்காரு, அதை சொல்ல போகிறேன், வேறு எதுவுமே நடக்க போகிறதில்ல. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தது உங்களுக்கு தான் அது நிறைய பின் விளைவுகளை ஏற்படுத்தும். அதனால ஆண்டவர் சொன்ன இந்த வார்த்தையை நல்லபடியாக கேட்டுக்கோங்க. ஒரு பெண்ணை இச்சையோடு நீ பார்க்காத, அது உனக்கு விபச்சாரம் பாவம் செஞ்சதாயிட்டு. நீ நார்மலாக பேசுனா பேச, நார்மலாக இருக்கன்னா இரு, அதை விட்டுட்டு அப்படி இருக்க இப்படி இருக்க நீ இச்சையோடு பார்க்காத, அது உனக்கு விபச்சாரம், கண்ணால் பார்க்கறது விபச்சார பாவமாயிருதுங்கிறாரு. அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. எல்லா பசங்களுக்கும் தேவையானதுன்னு அதுதான் அந்த கேள்வியிலே கேட்டிருக்காங்க. இதுதான் அந்த கேள்வியோட பதில். இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதிலுக்கு இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்க. ஆண்டவர் கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.